അരച്ച ചന്ദനം മണക്കും കുങ്കുമം അഴക് നെറ്റിയിலே, ஒரு அழக பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்னே, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்னே, இது பூவோ பூந்தேனோ. അരച്ച ചന്ദനം മണക്കും കുങ്കുമം അഴക് നെറ്റിയിலே, ஒரு அழக பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. ஒரு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்னே, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்னே, இது பூவோ பூந்தேனோ. അരച്ച ചന്ദനം മണക്കും കുങ്കുമം അഴക് നെറ്റിയിலே, ஒரு அழக பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.